உலகளவில் எதிர்பார்க்கப்படுகின்ற தேர்தலாக இந்திய பாராளுமன்ற தேர்தல் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் வாக்கு எண்ணப்பட்டு தற்பொழுது முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. உறுதியான முடிவுகள் வெளியாகவில்லை, இருந்த போதிலும் முன்னிலை நிலவரங்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் பாஜக கூட்டணி இந்திய அளவில் முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகின்றது. அதேவேளை தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. வாக்கு எண்ணும் நடவடிக்கை இன்றைய தினம் காலை முதல் ஆரம்பமாக இருந்த நிலையில் முன்னிலை நிலவரங்கள் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏழு கட்டமாக இந்திய அளவில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி இந்திய அளவில் இருநூற்றி எண்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதாக இன்று காலை பத்து மணி வரை வெளியான தகவல் மூலமாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதே போல காங்கிரஸ் கூட்டணி இருநூற்றி இருபத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகின்றது. ஏனைய கட்சிகள் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பின்னடைவை சந்தித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்த நிலையில் பத்து மணிக்கு பின்பு நிலவரத்தின்படி அவர் முன்னிலை வகிப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகின்றது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தமிழகத்தில் ஒரு இடத்தில் முன்னிலை வகிப்பதாகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழகத்தில் ஒரு இடத்தில் முன்னணி வகிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த சௌமியா அன்புமணி முன்னிலை வகிப்பதாக தெரிய வருகின்றது. அதேவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் தமிழகத்தில் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை பின்னடைவை சந்தித்திருக்கின்றார், ராதிகா சரத்குமார் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார், டிடிவி தினகரன் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார். இவ்வாறு எதிர்பார்க்கப்பட்ட பல வேட்பாளர்கள் தமிழகத்திலே பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள். அது தவிர பாஜக கூட்டணி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய ஒரு கூட்டணியாக உருவெடுத்திருக்கின்றது. அது தவிர வாக்கு சதவீதங்களில் பாஜக கூட்டணி நாம் தமிழர் கட்சியோட முன்னணி வகிப்பதாக பத்து மணிக்கு முதல் வந்த செய்திகள் மூலம் அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. எனவே இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்துதான் பார்க்கலாம். முழுமையான தகவல்கள் வெளிவந்ததன் பின்னர் வாக்குகளின் எண்ணிக்கையில் யார் பெரிய கட்சியாக தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக தெளிவாக ஆராய முடியும். இந்த நிலையில் தற்பொழுது உத்தியோகபூர்வமான எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் முன்னிலை நிலவரங்கள் தான் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது வரை கிடைக்கப்படுகின்ற தகவல் மூலமாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதனை தாண்டி தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்புகளிலும் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் கணிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இவ்வாறான ஒரு முடிவுகளை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது.
அதை தவிர காங்கிரஸ் கூட்டணி அல்லது காங்கிரஸ் கட்சி கடந்த முறை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மிக பெரும் முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றது இந்த தேர்தலில். அது ஓரளவுக்கு காங்கிரஸ் தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி அளித்திருக்கின்றது. அதேவேளை திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. அதுவும் தமிழகத்தில் மாபெரும் வெற்றியாக இருக்கின்றது. அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது, இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, யார் ஆட்சி அமைப்பார்கள், வாக்கு சதவீதங்கள் என்ன என்பது தொடர்பான முழுமையான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.